தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக பெண் அமைச்சருக்கு சீட்டு இல்லை, திமுக பெண் அமைச்சருக்கு சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நூலிலையில் திமுக வெற்றி பெற்றது. நூலிலையில் வெற்றி பெற்று அமைச்சரானவர் கயல்விழி செல்வராஜ். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட தமிழக பாஜக தலைவர் தற்போதைய மத்திய அமைச்சர் எல் முருகனை மிகவும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு அமைச்சர் பதவி தர வேண்டும் என்பதற்காக அவருக்கு அமைச்சர் பதவி தரப்பட்டது. ஆனால் அவருடைய துறையில் அவருடைய கணவர் குறுக்கீடு காரணமாக வேறு துறைக்கு மாற்றப்பட்டார். அவருடைய கணவர் தான் திமுக காரர். கணவர் தன்னுடைய மனைவி கயல்விழிக்கு சீட்டு வாங்கி கொடுத்து அமைச்சராக்கி தன்னுடைய மனைவியின் துறையில் தலையிட்டு கோடி கோடியாக பணம் சம்பாதித்துள்ளார். இவர் மீது திமுகவினரை குற்றம் சாட்டுகின்றனர். மீண்டும் இவரை தாராபுரம் தொகுதியில் நிறுத்தினால் கண்டிப்பாக தோல்வி அடைவார். ஆகவே திமுக தற்போது பெண் அமைச்சர் கயல்விழி செல்வராஜுக்கு சீட்டு கிடையாது என்று கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் நிறுத்தப்படுகிறார். திமுக பெண் அமைச்சர் கயல்விழி செல்வராஜுக்கு சீட்டு கிடையாது.